ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக போட்டிருக்கு. இந்த வந்து நம்ம நேற்றே வந்து நைட்டே வந்து கொடுத்துருந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. பட் கிளியரான ஒரு வீடியோ கிடைக்காம போச்சு. பட் இப்போ கிடச்சிருக்கு. இந்த நிக்சனும் விஜயவரமும் சேர்ந்து பண்ண பித்தலாட்டம் கேவலமான விஷயம். இதை பக்கத்தில் இருந்த மாயாவும் Poornima வும் பார்க்குறாங்க. அப்படியே அந்த 4 பேருக்குள்ள நடக்குது, யாருக்கும் தெரியல நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஊர் உலகம் பார்த்து இப்போ காரி துப்பிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான விஷயம். ஒரு டாஸ்க் அப்படி கொடுத்தா அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாக விளையாடுறாங்க, அதில் தோற்கிறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ அது வேறு விஷயம். இப்போ இந்த டாஸ்க் டிக்கெட் ஃபினாலில் டாஸ்கில் வந்து வின் பண்ணி அதில் போய் அங்கே வந்து கப்பு வாங்காதவங்களும் இருக்காங்க. இந்த டிக்கெட்டு ஃபினாலில் வின் பண்ணாமல் கப்பு வாங்காதவங்க எக்கச்சக்கமான பேர். அதேமாதிரி டிக்கெட்டு ஃபினாலில் வந்துட்டு வின் பண்ணி இது வரைக்கும் கப்பு வாங்காத சரித்திரமே இல்லை. ஸோ இந்த டாஸ்க் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஏணிப்படி தான், ஒரு அதிர்ஷ்டம் தான். அதனால் இதில் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு தில்லாலங்கடி வேலை பண்ணி தான் வந்துட்டு நீங்கள் வந்து வின் பண்ணோன்னா அதுக்கு நீங்கள் கேம் விளையாடாமே இருக்கலாம். இதில் தான் உங்களோட தரமே வந்து தெரியும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த தரம்னு சொல்லும்போது இந்த BULLYGANG கிட்ட அந்த தரத்தை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அதனால தான் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த vijay varma நம்ம அர்ச்சனா வந்து சூப்பராக கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க vijay varma கிட்ட, அதை கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் bigboss கிட்டே போட்டு கொடுத்தாங்க. நம்ம அர்ச்சனா செம்ம மாசம் இருந்துச்சு. அப்புறமும் இந்த vijay varma என்ன பண்ணுறாரு, அந்த எலிமினேஷன் கார்டை தூக்கினவுடனே அவருக்கு வந்துட்டு தேவையான கார்டு, அதாவது நிக்சனுக்கு தேவையான கார்டை வந்துட்டு அங்கே எடுத்து கொடுத்து அது எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு அவரே வாயை திறந்து சொல்கிற விஷயங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா கிளியராக வந்துட்டு அவர் அந்த கார்டை ஸ்க்ராட்ச் பண்ணுற விஷயங்கள் கிளியராக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்துட்டு ஸ்க்ராட்ச் பண்ணும்போது மாயா பார்த்து சிரிக்கிறாங்க, நம்ம vijay varma சிரிக்கிறாரு, Poornima வும் சிரிக்கிறாங்க. கடைசியாக பண்ணாதன்றாங்க. உடனே மாயா நிறுத்துறாங்க, இல்லை சொல்லாதீங்க விடுங்க பண்ணட்டும் அப்படின்ட்டு. ஸோ இவ்வளவு கேவலமாக வந்துட்டு ஈஸியாக நம்மக்கிட்ட மாட்டியிருக்காங்க. இதை கமல்ஹாசன் அவர்கள் கண்டிப்பாக குறும்படம் போட்டு கிழிகிணி கிழிக்கணுன்றது என்னோட கருத்து. ஏன்னா இந்த மாதிரி கீழ்த்தனமாக பண்ணி அவங்க நேற்று அந்த வின் பண்ண விஷயங்கள் கண்டிப்பாக இதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த 3 பாயிண்ட்ஸுமே வந்துட்டு BULLYGANG தவிர்த்து வேறு யார் விளையாண்டாங்களோ விளையாண்டா கிடச்சிருக்குமோ அவங்களுக்கு கொடுங்கன்னு அந்த இதையே கேன்சல் பண்ணிட்டு அந்த பாயிண்ட்டையும் கேன்சல் பண்ணி விட்டுறணும். இதான் என்னோட கருத்து. நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விதிமுறைகளும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேம்லேயும் வந்துட்டு ஈஸியாக ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களை ஏமாத்துறாங்க. பட் ஒருத்தன் பார்த்துட்டே இருப்பான், ஆண்டவன் பார்த்துட்டு இருக்கான்ற மாதிரி கேமரா வந்து பார்த்துட்டு இருக்கு, நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு ஃபோர்ஜரி. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.